இவங்க நம்ம கூட இல்லைனாலுமே நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக அவங்கள பிடிக்கும்னு சொல்லலாம். யாருன்னா silk ஸ்மிதா அவங்க தான். அண்ட் இவங்க 2ஆம் தேதி டிசம்பர் மாதம் 1960வது வருஷத்துல தான் பிறந்திருக்காங்க. இந்திய திரைப்பட நடிகை. 1970களில் ஒரு ஒப்பனை கலைஞராக திரைத்துறை வாழ்க்கையில இவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க silk ஸ்மிதா. அண்ட் தமிழ்ல வினு சக்கரவர்த்தியால வண்டி சக்கரம் அப்படின்ற திரைப்படம் மூலமா சிலுக்குன்ற சாராயம் விற்கக்கூடிய பெண் கதாபாத்திரத்துல முதல் முறையா இவங்க அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. அந்த பேரே இவங்களுக்கு சினிமால நிலைச்சிருச்சுன்னு சொல்லலாம். இவங்களுடைய 17 வருட சினிமா வாழ்க்கையில தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு சொல்லிட்டு நிறைய லாங்குவேஜ்ல 450க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பார்த்தா இந்தியாவுடைய ஆந்திர மாநிலத்துல ஏலூரு அப்படின்ற இடத்துல தான் அவங்க பிறந்திருக்காங்க. இவங்களுடைய இயற்பெயர் விஜயலட்சுமி. பிறப்பால ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலுமே கூட இவங்க தமிழ்நாட்டுடைய கரூர்ல தான் வந்து ஸ்டே பண்ணி இருந்திருக்காங்க. வறுமையின் காரணமா ஸ்கூல்ல வந்து 4th standard படிக்கும் போதே அவங்க நிறுத்திக்கிட்டாங்க. இவருடைய வசீகர தோற்றம் காரணமா நிறைய பேரோட தொல்லைகளுக்கும் ஆளாயிருந்திருக்காங்க. இதனாலேயே இவங்களுடைய குடும்பத்தார் இவங்களுக்கு சின்ன வயசுலயே கல்யாணமும் செஞ்சுட்டாங்களாம். இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பம் காரணமா இவங்க சென்னைக்கு பிழப்பு தேடி புது வாழ்க்கையை தேடி ஓடி வந்து இவங்களுடைய ரிலேட்டிவ் வீட்டுல தங்கி இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல தான் திரைத்துறை வாழ்க்கைக்குள்ள நம்ம ஏன் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சு வினு சக்கரவர்த்தி மூலமா வண்டி சக்கரம் அப்படின்ற தமிழ் திரைப்படத்துல silk அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்காக ஒப்பந்தமானாங்க. இந்த படத்துல இவங்கள ஸ்மிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது புனை பெயர்ல அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஆனா அது மட்டும் இல்லாம silk அவங்களுக்கு ஆங்கிலமும் வந்து சொல்லி கொடுத்திருந்திருக்காங்க. அதே நேரத்துல silk வேற ஒருத்தவங்க கூட நடனமும் கத்துக்கிட்டாங்க. வண்டி சக்கரத்துல நடிச்சதுக்கு அப்புறமா இவருடைய கதாபாத்திரம் அப்படின்றது ரொம்ப பெருமையா வந்து பேசப்பட்டுச்சு. மலையாள திரைப்பட உலகத்திலையும் பார்க்கும்போது 1979ல அறிமுகமானாங்க. நிறைய படங்களை நடிச்சது மட்டும் இல்லாம எதிர்பாராத விதமா இவங்க ஏதோ ஒரு காரணத்தினால தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வந்தது. அதாவது 1996வது வருஷத்துல சென்னையில அவங்களுக்கு சொந்தமான அடுக்குமாடி குடியிருப்புல இவங்களோட உடல் மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிச்சு பார்க்கும்போது தான் இப்போ வரைக்கும் அதுக்கான ஒரு உண்மை காரணம் என்ன அப்படின்றத யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாம இருக்கு.